ஹாய், நான் உங்கள் Hari_shiva பேஜ்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு மெடிசன் பார்க்கலாம். என்ன மெடிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவல் காலில் இருக்க நகம். இந்த நகம் வந்து உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது சேவல் காலில் இருக்க நகம் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா சில பேர் விட்டுருவோம். அது வந்து சில சேவலுக்கு வந்து ஒத்துக்கும், சில சேவலுக்கு வந்து இன்ஃபெக்ஷனாக மாறிடும். சேவலை நம்ம கூண்டில், அதாவது சின்ன வாடியில் போட்டு வச்சிருப்போம். சின்ன வாடியில் போட்டு வச்சிருக்கக்குள்ள என்ன ஆகும்னா, வேற சேவலையோ இல்லை பெட்டக்கோழியோ பார்க்கக்குள்ள அதுங்க ஜம்ப் பண்ணுங்க. அந்த மாதிரி ஜம்ப் பண்ணக்குள்ள உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைனா இயற்கையாக இதில் கல்லில் மண் குளிக்கும் போது எதுலையா பட்டு நகை உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. நகை உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெயில் உடஞ்ச இடத்துல, அதாவது நகை உடஞ்ச இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம டிஞ்சர் வச்சு க்ளீன் பண்ணி தொடச்சி க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, ஐமேக்ஸ் ஆயில்மெண்ட்டை வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணணும். இல்லை ஐமேக்ஸ் இல்லை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மஞ்சள், நம்ம வீட்டில் இருக்க மஞ்சள் வந்து தேங்காய் எண்ணெயில் குழச்சி அந்த இடத்துல வச்சு விடலாம். நம்ம எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆகும். ஒரு சில கோழிங்களுக்கு அதுவாக வளர்ந்துரும், ஒரு சில கோழிங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன்.